விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கொடுத்த மது ஒழிப்பு மாநாடு யோசனைதான் திமுக கூட்டணியில் புகைச்சல் ஏற்பட காரணம் என விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அது என்ன என்பது குறித்து பார்க்கலாம்.
நம்ம கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்தான் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணம். திருமாவளவன் அவர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார், அவர் தான் இயக்குனர். அவர் நல்லெண்ணத்தோடு இந்த கட்சியில் வந்து இணைந்திருக்கிறார். அவருக்கு நினைச்சிருந்தா வேற எந்த கட்சியிலும் போய் சேர முடியும். நான் கள்ளக்குறிச்சி போனது தன்னியல்பா போனேன். ஆர்ப்பாட்டம் நடத்தினது தோழர்கள்ட்ட யார்ட்டையும் கலந்து பேசல, நானா அறிவித்தேன். மாநாட்டை அறிவித்தது அந்த மேடையில் எக்ஸ்டம்போரா பேசும்போது நான் சொன்னேன், ரவிக்குமார்கிட்டயோ அல்லது சிந்தனை செல்வன்ட்டையோ அல்லது வேறு முன்னணி பொறுப்பாளர்கிட்டயோ நான் யார்ட்டையும் பேசல. ஆனா இந்த பிரச்சனையை இப்படி இருந்து மாநாடா நடத்தி இப்படி ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஆதவ் அர்ஜுன் தான் ஐடியா கொடுத்தாரு. எப்படியெல்லாம் கற்பனை பாருங்க. இது சமூக ஊடகங்கள்ல வர்றது நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். அவர் ஏதோ பண்றாரு அப்படிங்கிறார்ல, நல்லெண்ணத்தோடு ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களுக்காக இன்றைக்கு போராடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிலே நான் திருமாவளவன் தலைமையை ஏற்று செயல்பட விரும்புகிறேன் என்று அவர் முன்வந்தார் என்பதுதான் உண்மை. அவங்களுக்கு என்னன்னா, ஏன் இவர் போய் ஒரு அதிமுகவில் சேர்ந்திருக்கலாமே, காங்கிரஸ்ல சேர்ந்திருக்கலாமே, திமுகவிலே நீடிச்சிருக்கலாமே, இப்படிலாம் போய் விடுதலை சிறுத்தைகளோடு சேர்றதுனால திருமாவளவனை நாம வந்து ஒரு சாதி கட்சின்னு பிராண்ட் பண்ண முடியாம போகுதே.